கிறிஸ்துமஸ் திருநாளை முன்னிட்டு ஓசூர் அருகே அரசு பள்ளியில் பள்ளி மாணவ மாணவிகள் பாடல்களுக்கு ஏற்பவாறு நடனமாடி அசத்தினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த சேவகானப்பள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட சொக்கரசனப்பள்ளி கிராமத்தில் உள்ள அரசு பள்ளி வளாகத்தில் கிறிஸ்துமஸ் திருநாளை முன்னிட்டு நேற்று மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை பள்ளியின் சிறு குழந்தைகள், பள்ளியின் மாணவ மாணவிகள் தமிழ், தெலுங்கு, கன்னடம் உள்ளிட்ட பல்வேறு பாடல்களுக்கு ஏற்றவாறு ஆடல்களுடன் பாடி ஆடி அசத்தினார்கள். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தலைமையேற்று நடத்திய மணிகண்டன் சரண்யா செய்திருந்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக ஊராட்சி மன்ற தலைவர் மம்தா வெங்கடேஷ் அவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதில் பள்ளியின் குழந்தைகள் பாடல்களுக்கு ஏற்பவாறு ஆடி அசத்தினார்கள். கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை முன்னிட்டு பாடல்களுக்கு ஏற்றவாறு ஆடி அசத்திய பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஊக்குவிக்கும் வகையில் சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது. முன்னதாக இந்த நிகழ்ச்சிக்கு ஊர் பொதுமக்கள் முன்னிலை வகித்தனர். வரவேற்புரை நவீன் ஜாம் அவர்கள் நிகழ்ச்சிக்கு வந்தோர்களை வரவேற்பை கொடுத்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஆஹ் அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய கிளாப்.
நிகழ்ச்சியில் பங்கேற்ற பள்ளியின் மாணவ மாணவிகள் உட்பட பள்ளியின் வளாகத்தின் எதிரே உள்ள குடிசை வாழ் ஆதரவற்ற ஏழை எளிய மக்களுக்கு அசைவ உணவு வழங்கப்பட்டு அனைவருக்கும் ஸ்டீல் குடம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் வழங்கப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஸோ எல்லாருக்குமே இந்த கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்தில் எல்லாருக்குமே ஹாப்பி கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த ப்ரோக்ராமை தொடங்குறோம். நீங்கள் எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு நம்மளோட பிரசிடென்ட் சாரும் இருக்கிறாரு. ஸோ சார், ನೀವು ಬಂದದ್ದು ತುಂಬ ಸಂತೋಷ ಸರ್ ನಮಗೆ. ஸோ இப்போ பிரசிடென்ட் சாருக்கு ஹானர் பண்ணிட்டு அவர் ஒரு ரெண்டு விஷயம் பேசும்படி அவர்கிட்ட மைக் கொடுக்க போகிறோம். ஸோ இப்போ ஹானர் பண்ண என் ஹஸ்பண்ட் வருவார். அவர் பேர் மணி.